ஹாய், வணக்கம் தமிழ் உறவுகளே. இந்த காணொலி நான் பதிவிட போகிற விடயம் வந்து இந்த வன்னி மண்ணின் புதிய பாடகர் ஒருவர் வேங்கை பாடலை வந்து தற்போது வெளியிட்டு மிகவும் பிரபலமாக பேசப்படுகின்ற ஜனார்த்தனுடனான சந்திப்பை நான் அதில் வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். வாங்க, அவரோட சென்று அவர் துறைக்கு வருவதற்கான முயற்சிகளை எவ்வாறு மேற்கொண்டார் என்பதனை கதைத்து பதிவிடுகின்றேன். வணக்கம் ஜனார்த்தனன்.
வணக்கம் சார்.
உங்களை பற்றி கொஞ்சம் கூற முடியுமா?
எனது பேர் ஜனார்த்தனன். நான் வந்து ஒட்டுசுட்டான் மு முல்லைத்தீவுலேருந்து ஒட்டுசுட்டான் அந்த ஊரில் வசிக்கிறேன். நான் ஒட்டுசுட்டான் மகாவித்யாலயத்தில் தான் கல்வி கற்றினேன். நாங்கள் இப்போ நாங்கள் செஞ்சுருக்க வேங்கைன்ற சாங் வந்து எல்லா இடமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் அந்த சாங்கில் வந்து ஆகலம் வந்து போயிடல. நாங்கள் எப்படி சொன்னால் ஆகலமும் பிரபலமாகல. எங்களுக்கு சப்போர்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைச்சிருக்கு. இன்னுமே சப்போர்ட் எதிர்பார்க்குறோம் அந்த சாங்க்கு.
நீங்கள் அந்த பாடத்துறைக்கு வாரத்துக்கு எவ்வாறு வந்து உங்களை ஈர்ப்பு கொண்டு வந்தது?
பாடல் துறைக்கு வாரது ஈர்ப்பு வந்து ஃபஸ்ட்டு நான் எனக்கு நான் சாங் பாட மாட்டேன், ரைட் மட்டும் தான் பண்ணுவேன். சாங் வந்து ரைட்டர் மட்டும் தான் பண்ணுவேன்.
எழுதுறீங்க.
அதோட டைரக்டரும் பண்ணுவேன். அதில் வந்து முதல் கவிதை தான் எழுதினான். ஏன்னா கவிதை எழுத சொல்லி தந்தது தீபன் சார். ஒட்டிஸ்டான் முள்ளது ஒட்டிஸ்டான் மகாவித்யாலயத்தில் படிப்பிக்கிறவர் தீபன் சார். அவர் தான் எனக்கு கவிதை எழுத சொல் எழுத சொல்லி தந்தது. அந்த கவிதையை தான் நான் பிறகு ரேப்பாக மாற்றினேன், ரேப் சாங்காக.
இப்போ நீங்கள் இந்த வேங்கன்ற தெரிய வந்து எப்படி உங்களுக்கு?
வேங்கைன்ற சாங் வந்து எனக்கு முதல் அறிமுகமான ஒரு கொஞ்சம் அண்ணாக்கள், ஜெஃப்னாலேருந்து அண்ணாக்கள் தான். அவைகள் வந்து எனக்கு இந்த வேங்கை நான் நான் ரைட் பண்ண வந்தானே, அப்போ என்னோட காய்ச்சி ஓகே இந்த சாங் செய்வோம்னுட்டு அப்போ நான் நான் சொன்னேன், நான் நான் ஒரு ஈழத்தை பற்றி, எங்களோட ஈழ தாய் மண்ணை பற்றி எழுதினான் அந்த சாங் வந்து. அந்த சாங் வந்து எழுதினா பிறகு அந்த அண்ணாவோட காய்ச்சி இப்படி செய்வோமாண்ணா ஓகேன்னு காய்ச்சிட்டு காய்ச்சா பிறகு அவங்க சொன்னாங்க ஓகே இது ஓகே நல்ல வரி எல்லாம் ஓகேயா இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் பெஸ்ட்டு வாரத்திலேயே வேங்கைகளாக பிறந்து அப்படின்னு தான் வருது. அப்போ நாங்கள் வேங்கைன்றதே வைப்போம். எங்களோட ஈழ மண்ணில் வேங்கைன்றது ஒரு அந்த சொல் வந்து எங்களோட ஈழ மண்ணுக்கு ஒரு ஈர்ப்பை கொடுக்கக்கூடிய சொல் உண்டு. அப்போ நாங்கள் அந்த சொ அந்த அந்த அதே டைட்டில் வைப்போம் பண்ணிட்டு தான் அப்படியே வச்சு அந்த சாங் வந்து நாங்கள் ஃபுல்லாக ஃபுல்லாக க்ரியேட் பண்ணி எடுத்து கம்போஸ் பண்ணி பிறகு அதை ஜா எனக்கு அந்த ஜெஃப்னால இந்த அண்ணாக்கள்லாம் பாடினது என்னன்னு ஸோ நான் பாட மாட்டேன், ரைட் மட்டும் தான் பண்ணுவேன். அப்போ ஜெஃப்னால அண்ணாக்கள் தான் பாடி இதை எடுத்தது, ரிலீஸ் பண்ணது.
சரி, அவரோட தொடர்பு எப்படி உங்களுக்கு? புதிதாக இருந்தால் முதலே இருந்த தொடர்பு இருக்கா?
அவர்கள் வந்து எப்படின்னு சொன்னால் எனக்கு டிக்டாக்ல இப்போ இங்கே இங்கே ஒரு அண்ணா சொன்னவர், நல்லா எழுதுறாதானே, நல்லா சாங் எழுதுறா, அப்போ நீ அதை டிக்டாக்ல பாடி போடண்டு. அப்போ ஓகேன்னு நான் ஒரு நாள் எனக்கு போடி பாடி போட்டதில்லை, ரெண்டாலும் சரி என்று ஓகே வந்து போட்டேன். நான் பாடி போட்ட போடா பிறகு ஒரு அண்ணா எனக்கு மெசேஜ் பண்ணவர், இப்படி நான் தாங்களும் நாங்களும் இந்த துறையில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, இந்த துறையில இருக்கிறோம், தாங்கள் மு முடிஞ்சல சப்போர்ட் பண்ணுவோம்ன்ட்டு காய்ச்சவர். அப்போ காய்ச்சி கொஞ்ச நாள் போய் நானும் அதை கண்டிக்கல. பிறகு அந்த அண்ணா ஒரு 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 கிழமை கழிச்சு கோல் வந்தது அந்த அண்ணாட்டேருந்து, ச சுதன் சதுவண்ணான்னு சொல்லி அவர் கோல் வந்தது. ஓகேன்னு பார்த்தா அந்த டைம் நான் கிளாஸ் போயிட்டு இருந்தேன்னா பஸ் கோட்டில் வச்சு தான் காய்ச்சது. அப்போ சுதன்னாண்டு ஒரு சுதன்னாண்டு ஒரு ரேப் சிங்கர் அவர், அவர் வந்து என்னோட கோல் காய்ச்சவர். கோலில் காய்ச்சி இப்படி சாங்குகள் செய்வோம் அப்படின்னு சொல்லி ஓகேன்னு நான் இப்போ எனக்கும் இது இருக்கேன், அவரும் ஒரு வளர்ந்து வர ரேப் சிங்கர் தான். அப்போ அவருக்கும் எனக்கும் ஓகேன்னு காய்ச்சிட்டு பார்த்தா ஒரு முதல்ல ஒரு சாங் கேட்டார், என்ன அப்படின்னு சொல்லி தான் நான் செய்கிறோம்ண்டு. இப்போ நெட்டியில் ஒரு திலகம் மஞ்சள் முகம் ஒரு டைட்டில் போட்டும் நெட்டியில் ஒரு திலகம் ஒரு சாங் செஞ்சாங்க. அது டிக்டாக்லாம் வெளியிட்டாங்க.
எத்தனை ஆண்டு செய்தீங்களா அது?
ஆ
எத்தனை ஆண்டு வெளியிட்டு நீங்கள்?
அது வந்து இந்த வருஷம்தான் இந்த வருஷம்தான் செஞ்சது.
தானே. சரி, இந்த சங்கம் என்ன திடீரெண்டு வந்து நேரம் ஒதுக்கி நீங்கள்?
எப்படின்னு சொன்னால் நான் ஸ்கூல் போறையில் ஏன்னா எனக்கு இந்த படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏழோ ஏழோ ஓ லெவலோட விட்டேன். அப்போ அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ வேறு தொழில் சொன்னால் எனக்கு அதை விட்டோடனே நான் என்ன செய்கிறது எது செய்கிறேன்னு குழம்பிக் கொண்ட டைம் தான் இப்படி நன்னா கோல் ஆயிடுச்சு. பிறகு ஓகே நாம் எனக்கு இந்த டேலண்ட் இருந்ததுனால இவையோட போ போகிற இது வந்தது. அப்போ அவைகளும் காய்ச்சா போல் நான் ஓகேன்னு கந்தாங்களை காய்ச்சி சரி என்று அவையோட ஜாயின் பண்ணேன்.
சரி, இப்போ திடீரெண்டு யாழ்ப்பாண பயணங்கள் கஷ்டங்கள் சொல்லியிருந்தீங்கள், அதுக்கு பற்றி கொஞ்சம் கூற முடியுமா?
ஓ அது வந்து என்னென்னு சொன்னால் நான் எனக்கு இப்போ பதினேழு வயசுலன்னு சொன்னோன்னே பதினேழு வயசுல தான் இப்போ பதினேழு வயசு இப்போ எனக்கு பதினெட்டு வயசு, பதினேழு வயசுல தான் இந்த இதெல்லாம் நிறைய சவால். எப்படி எப்படின்னு சொன்னால் நான் வீட்டில் எனக்கு காசு வாங்கி கொஞ்சம் பிடிக்காது. அப்போ நான் சொந்த காசில் தான் செய்யணும், அந்த சாங்கை நான் சொந்த காசுல தான் செய்யணுமென்ற ஒரு முடிவில் ஜெஃப்னா எனக்கு ஜெஃப்னால போயிட்டு இடம் ஆறு எங்கள் ஆறு வேறு இடம் பலம் ஒன்றும் தெரியாது. சரி என்று மார்க்கெட்டிங் ஃபேஸ்புக்கில் பார்த்து ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜிங் கோர்ஸ் ஒன்று இருக்குன்னு சொல்லி அப்படின்னு தான் போனது. அங்கே போன இடத்துல அவங்க மார்க்கெட்டிங் மேனேஜிங் கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு சேல் பண்ண விட்டாங்க. அப்போ எனக்கு அது கொஞ்சம் அதில் எனக்கு என்ன சொல்கிற, இப்போ நானும் யோசிச்சேன் இதுலேயே என் லைஃப் போயிருமோ அப்படின்னு யோசிச்சுட்டு சரி என்ன அதை விட்டு விலகிட்டேன். அதை விட்டு விலகினோடனே அங்கே போயிட்டு வீட்டை வரவும் விருப்பம் இல்லை. ஏதாவது ஒன்று சாதிச்சு தான் நாங்கள் வர இந்த இந்த ஊருக்கு போகணும் அப்படின்ற எண்ணத்தில் நான் அங்கேயே இருந்தது. அப்போ jaffna வாஸ்கோட்லாம் நிறைய தடவை இருந்தேன். ஒரு ஆறு மணி தியாலம் அப்படிலாம் இருந்திருப்பேன். இருந்துட்டு சாப்பாடு அப்படின்ட்டு எல்லாம் என்னன்னு சொல்கிறேன் எல்லாம் அங்கே தான் அங்கே அண்ணாக்களோட தான் இருந்தது. அப்போ ஒரு வேலை என்று பார்க்கறது புலவக்கெல்லாம் வேலை நின்னான். அதுலேயும் வியாபாரம் பண்ண இடத்துல எனக்கும் அது ஒத்து வரல. நான் இது இதுக்கா இங்கே வந்து நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அண்ணாவோட டிஜே செட் ஆகி அந்த டிஜேல வர காசுகள் அந்த முதல் வேலை செஞ்ச காசு எல்லாம் செட் பண்ணி அந்த வேங்கை இந்த சாங்குக்கு நாங்கள் போட்டோம். அந்த சாங்கில் கேமரா செலவு எல்லா செலவும் அதில் அதிலேயே பார்த்து ஒரு மாதம் நான் ஜெஃப்னால இருந்து இந்த சாங்கை செஞ்சுட்டு தான் என் ஊருக்கு வந்தேன்.
இந்த வேங்க சாங் உங்களுக்கு எப்படியா வரவேற்பை தந்திருக்கு?
வேங்கை சாங் வந்தோடனே எங்களோட ஊரில் இருக்க எல்லாரும் ஓகேன்னு பாராட்டினாங்க. இப்போ எல்லாருமே கோல் எடுத்து கூட காய்ச்சாங்க. சேராக்களும் கோல் எடுத்து காய்ச்சாங்க. ஓகே இப்படி நல்லா செஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி இப்போ பெரிய பெரிய ஆக்கள்லாம் அதை கேட்பாங்க. நிறைய வரவேற்பு கிடைச்சிது. ஓகே நான் த இப்போ இந்த எங்களோட முல்லைத்தீவு மாவட்டத்துலேருந்து jaffna போயிட்டு செஞ்சுருக்கேங்க. எல்லாமே கேட்டாங்க, எங்கே எப்படி செஞ்ச நீ திடீரெண்டு எல்லாம் வெளியிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாங்க. நிறைய சப்போர்ட் கிடைச்சிது.
சரி, இப்போ அடுத்த கட்டம் என்ன இதோட நிப்பாட்டுவீங்களா இல்லை தொடர்ந்து பயணங்கள் தொடருமா?
அடுத்த அது வந்து அடுத்த சாங் செஞ்சுன்னு தான் போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதோட நிப்பாட்டாமல் அடுத்தடுத்த சாங்குகள் போய்க்கொண்டு தான் இருக்கும்.
இல்லை நிப்பாட்டுறதுல இந்த இடைவெளி வருமானு கேட்குறேன். இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து மேலே போவீங்களா?
ஓ ஓ அடுத்தது இடைவெளி வேறு அதேன்னு சொன்னால் நாங்கள் அடுத்த சாங் செய்ய போகிறோம். அடுத்த சாங்கும் ரெடியாக எல்லாம் கழிச்சாச்சு. அடுத்த சாங் செய்ய போகிறோம். அதுக்கும் ஒரு ஃபுல் ஃபுல் சப்போர்ட் ஒன்று தாங்க. இந்த சாங்கும் தந்தீங்க, அதே மாதிரி அந்த சாங்கும் ஃபுல் சப்போர்ட் ஒன்று தருவோம்.
ஓகே, நன்றி.